இனிய காலை வணக்கம். மகதிஷியின் தினம் ஒரு யோகா இன்று செய்து காமிக்க இருக்கிற ஆசனம் உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா. உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனா 2 சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு 15 அல்லது ஒரு 20 எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு சிறிது ஓய்வு. ஓய்வுக்கு பின் மூச்சு சுவாசம். மூச்சு சுவாசம் முடிந்த பிறகு ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஆசனம் செய்வதற்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இயற்கை உணவுக்கெல்லாம் மாறுறாங்க. சில உடம்பு சரியில்லாமலாம் மாறுறாங்கல்ல, சில பேர் இயற்கையாகவே இயற்கை உணவு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக இயற்கை உணவு எடுத்துக்கொள்கிறாங்க. இந்த இயற்கை உணவுலாம் எடுத்துக்கொண்டால் எவ்வளவு நன்மைகள், அது வந்து ஒரு 100 கிட்டத்தட்ட இருக்குது. நாங்கள் ஒரு 10 பாயிண்ட்டை சொல்கிறோம். இயற்கை உணவுகள்லாம் சாப்பிட்டோம்னா என்னென்ன உடம்புக்கெல்லாம் மாற்றங்கள்லாம் ஏற்படுகிறது, எவ்வளவு நன்மைகள் அப்படின்னு சொல்கிறோம். ரத்தம், நம்ம ரத்தம் இருக்கு இல்லையா, ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துது. அது இல்லாமல் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகமாகி இரத்த சோகையை நீக்க உதவுகிறது. அமிலத்தன்மை நீக்க வயிற்றுப்புண் ஆறப்படுகிறது. முகத்தில் உள்ள பருக்கள்லாம் நீக்கப்படுகின்றன. பித்தம் தெளிகிறது. மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றது. சைனஸ் நோய் வராமல் காக்கப்படுகின்றது. கல்லீரல் சீராக செயல்படுகின்றன. மஞ்சள் காமாலை உடனே தீர்வு கிடைக்கின்றன. மூலம் நிர்மூலமாகின்றன. இயற்கை உணவு சாப்பிட்டா இவ்வளவு நன்மைகள். நான் ஒரு 10 மட்டும் சொல்லியிருக்கேன், ஒரு 100க்கு மேலே நன்மைகள்லாம் இருக்குது. அது ஒரு 10 மட்டும் சொல்லிக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவு இயற்கை உணவுக்கு எல்லோரும் மாறுங்க. ஒரு வேளை, 2 வேளை, 3 வேளைலாம் சில பேர் இயற்கை உணவெல்லாம் சாப்பிட்றாங்க. அதுமாரிலாம் நம்மளால் முடியலனா கூட சும்மா காலையில் நம்ம நீராகாரம் சாப்பிட்டாவே நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நன்மை. நம்ம நீராகாரம்லாம் நம்ம சாப்பிட்றதில்ல. இப்போ பழைய இதெல்லாம் யாருமே விரும்பி சாப்பிட்றது. பழைய இதை நம்ம போட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் அள்ளி போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. உடம்புக்கு வந்து இந்த கோடை நாளில் வந்து இந்த வெப்பத்துக்கு வந்து ஏற்ற உணவு நம்மளுக்கு பழையது தான். அதெல்லாம் இப்போ யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல. பழையது இந்த வெங்காயம்லாம் போட்டு இந்த மோரெல்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் சாப்பிட்டோன்னா உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அதெல்லாம் நம்ம பயன்படுத்துறதில்ல. நம்ம வந்து விஞ்ஞானம் வளர வளர அப்படியே மாறி அப்படியே இட்லி, தோசை, பூரி, வடை அப்படி இப்படின்னு ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக கிளம்பிடுறோம். அதுமாரிலாம் இல்லாமல் கொஞ்சம் இயற்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. இப்பொழுது உத்திதஹஸ்த பாதாங்குஷ்டாசனா வந்து எளிய உடல் இயக்க பயிற்சிகள் செய்து முடித்துவிட்டு செய்து காமிக்க இருக்கிறோம்.
1 2 3 4 5. 1 2 3 4 5. இப்போது ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். வலது காலை நல்லா பேலன்ஸ் பண்ணி வச்சுட்டு வலது கையில் வந்து இப்படி சின்முத்திரை வைத்துக்கொண்டு இடது கால்
எண்ணிக்கை
பிடிச்சிக்கிட்டு சின்முத்திரை. இப்போ இன்றைக்கி
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி ஜேகே அவர்களே. ஆர்ஜே நன்றி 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 ஆர்ஜே.
ஜேகே எங்களால் மறக்க முடியல, அதனால தான் அவர் பேர் வந்துக்கிட்டே இருக்குது. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு. ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நன்றி. தினம் ஒரு பழம். இது ஒரு படத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஐயா, எதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியாமல் எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்கீங்க. கவனிக்கிறது இல்லைப்பா, அதை மனநிலைக்குள்ளே ஏற்றுக்கிறது இல்லை, அதான் உண்மை. சரி, முக்கணியில் இன்றைக்கி இந்த பலாப்பழம் சீசனு, இந்த பலாப்பழத்தில் பற்றி சொல்லிவிடுவோம் அப்படின்ட்டு தான். அந்த முக்கணியில் பலாப்பழம் என்னெல்லாம் செய்யுது அப்படின்னா, ஒன்று ஒரு பழம் வாங்க போகிறீங்க, அந்த பழத்தோட உள்ளார எத்தனை சுளை இருக்குதுன்னு எப்படி கணிக்க முடியுமா? ஆர்ஜே பார்க்க முடியுமா? அதுமாரி பலாப்பழம் இருக்குது.
அந்த முள்ளை மேலே உள்ள முள்ளை வச்சு கணிச்சிடுவாங்க.
ஆ ஆ ஆ என்ன விஷயம்னா, ஒரு பலாப்பழம் வாங்க போகிறோம், அந்த பலா சுளை எத்தனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பலாப்பழத்தை அப்படியே நிமிருங்க. அந்த அடிப்பக்கம் இருக்கு இல்லைங்களா, அறுத்து இருந்திருப்பாங்கள்ல காம்போட, அந்த காம்பு பக்கத்தில் முதல் வரிசையில் உள்ள எண்ணிக்கையை எண்ணுங்க. அப்படியே முள் முள்ளாக இருக்குது இல்லைங்களா, அது எண்ணிக்கை எண்ணுங்க. அதில் 10 இருந்தாலும் 10 தான், 100 இருந்தாலும் 100 தான், 5 இருந்தாலும் 5 தான். அது எப்படி சாத்தியம்? அதுதாங்க கடவுளால் படைக்கப்பட்ட மிகப்பெரிய விஷயம். இந்த கண்டுபிடிப்புகளில் இதெல்லாம் வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கடவுளால் கொடுக்கப்பட்ட விஷயங்களாக பிரார்த்திக்கப்படுகிறது. பல பேர் சாமியே இல்லைம்பாங்க, கடவுளே இல்லைம்பாங்க. உண்மைதான், அது அவங்களோட விருப்பம், அவங்க மனநிலை. ஆனால் இருக்குங்கிறவங்களுக்கு அதை விதைக்கிறோம், இல்லாதவங்களுக்கு அதை அது வந்து அதுவும் ஒரு மாறுதல் தான், பெரிய விஷயந்தான். யாரும் இருக்குங்கிறது இருக்குது, இல்லைங்கிறது இல்லை, அவ்வளோதான் விஷயம். கையில் இருக்கா இருக்குது, கையில் இல்லையா இல்லை. அதெல்லாம் எப்படி சாத்தியம்னா இருக்குது இல்லை அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசில் உள்ள சாத்தியம்தான். கையை மூடி இல்லைன்னு சொல்லும்போது என்ன செய்யலாம், கீழே போட்டுடலாம். இருக்குன்னு சொல்லும்போது நான் இறுகி பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். விஷயம் புரியுதுங்களா?
இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யலாம்? விட்டுறலாம். இப்போ ரெண்டு கையும் பிடிச்சிருக்காங்க, எதில் இருக்குது அப்படின்னா இருக்குது, இல்லை அப்படின்னா உண்மையை யார்கிட்ட இருக்கணும்? மனதார தன் மனநிலையில் தான் உண்மை தன்மை. சரி ரைட்டு, அந்த பலாப்பழத்துக்கு வந்துடுவோம். ரூட் மாறுது, பகுதியை மாற்றாமல் சரியாக வேணும். அந்த பலாப்பழம் சரி, அந்த பலாப்பழம்லாம் யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? எல்லோரும் சாப்பிடுங்க. சுகர் வந்தால் சாப்பிட்லாமா? சாப்பிடுங்க. என்னங்க சுகர் வந்தால் பலாப்பழம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஜேகே ஐயாவே சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, சாப்பிடக்கூடாது தான் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். சாப்பிடுங்க. எப்போ சாப்பிடலாம்? மென்று தின்றால் எந்த பிணியும் வராது. மென்று நுறுங்க தின்றால் எந்த பிணியும் வராது. ஒரு பலாப்பழ சொலையை 15 இதாக பிச்சு போடுங்க. அப்போ என்ன ஆகும்? ஒரு நூல் போல் வரும். அந்த நூலை என்ன செய்யணும்? எடுத்து கொஞ்சமாக வாயில் போடணும். அப்போ இனிப்பு சுவை இருக்கவே இருக்காது. அதை மென்று கூழாக்கி ஒரு நிமிஷம் வரைக்கும் கூழாக்கி சாப்பிடுங்க. ஒரு சுளையை என்ன செய்கிறீங்க? 15 சுக்கா பிச்சு எறிங்க. அந்த 15 சுக்கில் ஒரு சுக்கை எடுத்து போடுங்க. உங்களுக்கு என்ன ஆகும்? என்னப்பா அப்படிங்கிற அழுத்து போகும். அழுத்து போகாமல் சாப்பிடுங்க. அப்போ அந்த சுவையோட அந்த நல்லா கூழாக்கப்பட்டு அதில் மென்று சாப்பிடும்போது அதில் அத்தனை சுவைகளும் அடங்கியிருக்கிற அத்தனையும் உணரலாம். அப்பொழுது உடல்களை நல்லா மென்னுட்டீங்கன்னா என்ன ஆகும்? சத்து மட்டும்தான் கூழாகி நல்லா கரைஞ்சி உள்ளார போகும். அப்போ என்ன செய்யும்? உடல் கஷ்டப்படாமல் அந்த குடல் என்ன செய்யும்? அந்த அத்தனையும் ரத்தமாக்க ரத்தத்தை விருத்தி செய்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தும். இப்படி தான் அனைத்து சாப்பாடுமே சாப்பிடணும். ஆனால் சாப்பிடும்போது இப்படி சாப்பிட்டா எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிடலாம். சுகர் வந்துச்சு, எனக்கு பிபி வந்துச்சு, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களே, கண்டிப்பாக சாப்பிட்லாம். மென்று கூழாக்கி ஒரு இது இருக்குன்னா 10 தின்னுங்க. 10 ஒரு இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா 10 வெட்டி சாப்பிடுங்க. அதுமாதிரி தான் அந்த இது வாழைப்பழமாக 10 வெட்டி சாப்பிடுங்க. சுகர் இருக்கவங்களும் சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த பலாப்பழம் ரத்த விருத்தி அதிகப்படுத்தக்கூடிய விஷயம். இந்த கிடைக்கிற நேரத்தில் நல்லா பயன்படுத்துங்க. பலாப்பழம் நிறைய தின்னுட்டீங்க அப்படின்னா அதோட கொட்டையை மென்று கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ஒரு 10 சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு பலாப்பழ கொட்டை இருக்குது இல்லைங்களா, அது மாவுச்சத்து. அது என்ன செய்யும்? அந்த வயிற்று வலியை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்களை குறைச்சிரும். அந்த பலா கொட்டையில் மாத்திரை நம்ம இதில் சொன்னால் அப்படி மாத்திரை தின்னா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா அந்த மாத்திரை அதுதான் பலா கொட்டை தான் மாத்திரை. அதை நல்லா ஒரு மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு அப்படியே மென்று கடித்து மாவாக்கி சாப்பிட்ருங்க. ஒரு 10 பழம் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு எதுவும் வயிற்று வலியோ மற்ற எதுவும் தெரியக்கூடாது அப்படின்னா இதை ஒன்று சாப்பிடுங்க, சரியாக போயிடும். இதுதான் டிப்ஸு. இப்போ அந்த பலாப்பழத்தை பற்றி நம்ம ஆர்ஜே அவர்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதோட இது போவாங்க. பலாப்பழத்தை கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கோம், ஆனால் சிறப்பாக சொல்லியிருக்கோம். ரைட், நன்றி. ஆர்ஜே அவர்கள்.
பலாப்பழம் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். பலாப்பழம் வந்து முக்கனியில் ஒரு பழமானது. நல்லா சுவை அதிகமான சுவையுடையது, இனிப்பு சுவை அதிகமாக கொண்டது. இதை வந்து சில பேர்லாம் விரும்பி சாப்பிட மாட்றாங்க. இதெல்லாம் உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமான பழம் தான். நல்லா சாப்பிட்லாம், விரும்பி நல்லா சாப்பிட்லாம். பழம் வந்து நம்ம முடிஞ்ச அளவு எவ்வளோ எடுத்துக்கிட்டாலும் அதுக்கான இது சரி பண்ணுறதுக்கான வழி வந்து அந்த கொட்டையிலே இருக்குது. சில பேர் வந்து கொட்டையை என்ன பண்ணுவாங்கன்னா சுட்டு கூட சாப்பிட்ருவாங்க, வயிற்று வலி அதிகமாகிடுச்சுன்னா. சின்ன பசங்களாம் விரும்பி அதிகமாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு இந்த பலா கொட்டையை வந்து சும்மா கொடுத்தோம்னா கூட அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. அதை லைட்டாக சூடு பண்ணி ஒரு குச்சியில் சொருவி சும்மா ஒரு அடுப்பில் போட்டு சூடு பண்ணி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டோம்னா அந்த வயிற்று வலி அந்த பிரச்சனைலாம் தீர்க்கப்படுகின்றன. முடிஞ்ச அளவு பழம்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம பசங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்நாக்ஸ் அது இதுதான் சாப்பிட்றாங்க. என்ன காரணம்னா அவங்க டிவியை பார்க்குறாங்க. டிவியில் வந்து அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒன்றும் டேஸ்ட் இருக்கோ இல்லையோ அதை வந்து கலர் கலராக காமிக்கிறாங்க. அந்த கலர் கலரான தெரியறதெல்லாம் என்ன பண்ணுது, மாயாஜாலம் மாரி அது வந்து உள்வாங்கிக்கிட்டு சின்ன பசங்களாம் உள்வாங்கிது.
மாயாஜலம்
அந்த கலர்லாம் விரும்புது அது சின்ன பசங்களாம். அந்த கலர் வந்து உள்வாங்கிட்டு அதை வந்து கேட்க ஆரம்பிச்சிடும் நம்மள்ட்ட, அது வாங்கி கொடுங்கப்பா, இது வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருங்க. அது வந்து பெருசாக உடம்புக்கு நன்மைலாம் கிடையாது. அதை தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். அந்த சிப்ஸ் ஐட்டம் அது இதுன்ட்டு நிறையா கொடுக்குறோம். அதெல்லாம் முடிஞ்சளவு தவிர்த்துக்கிட்டு நம்ம முடிஞ்சளவு இந்த கடல மிட்டாய், எள்ளு மிட்டாய், நிலக்கடல அதுமாதிரி ஐட்டம்லாம் அதிகமாக வாங்கி கொடுங்க. அதுதான் உடம்புக்கு ஆரோக்கியமானது, ஓரளவுக்கு சுவையாகவும் இருக்கும். முடிஞ்சளவு இந்த சாக்லேட்டு, இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் தவிர்த்து விட்டு, இந்த குளிர்பானங்கள்லாம் தவிர்த்து விட்டு நம்ம இயற்கையான முறையில் எல்லாம் நம்ம பழங்களை வாங்கி அதில் ஜூஸாக புழிஞ்சி சின்ன வயசு பசங்கள்லாம் கொடுங்க. அதுமாரி அருந்தி வந்தாங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்ம கல்வியிலேயும் மற்ற விளையாட்டுத் துறையிலையும் நல்லா சிறப்பாக விளங்க முடியும். இப்பொழுது உத்திதஹஸ்த பாதாங்குஸ்தாசனம் இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். உடல் அழுக்க பயிற்சிகள் செய்து முடித்துவிட்டு செய்து காமிப்போம். 1 2 3 4 5. 1 2 3 4 5. இடது காலை நல்லா பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வலது காலை எடுத்துக்கோங்க.
எண்ணிக்கை
இடது காலை
2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி ஆர்ஜே. நன்றி ஆர்ஜே. கண்களில் மூச்சு தியானம்.
சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு.
உத்தித ஹஸ்த பாதாங்குஷ்டாசனம் 2 சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம். இப்போ வந்து ஆசனம்லாம் எதனால் நம்மளுக்கு செய்யணும் அப்படின்னு இருக்கிறோம். ஆதி கால மனுஷன்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, காலையில் எழுந்திருப்பாங்க. காலைல 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி நீராட்டத்தை குடிச்சிட்டு 6 மணிக்கெலாம் வயலுக்கு போயிடுவாங்க, வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு ஒரு 10 மணி 11 மணி வரைக்கும் வயக்காட்டில் ஃபுல்லாக வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்து முடிச்சுட்டு
ஆதிகால மனுஷன்லாம் ஏதோ சமைச்சு சாப்பாடு சாப்பிடல ஆர்ஜே. இப்போ உள்ள மனுஷன் பாதியில் வந்தவன். சரி.
ஆதி காலத்துக்கு அடுத்தது
அடுத்தது ஆதிகாலம்னா மக்கள் வந்து நம்ம சொன்னது தவறாகிடக்கூடாது. அதுதான்.
நமது முன்னோர்கள்
முன்னோர்கள். இது சரி. இது சரி.
வந்து காலைல எழுந்துச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 6 மணிக்கெலாம் எழுந்துச்சி நீராடலாம்.
நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டன் வந்துச்சு.
நம்ம பாட்டன் முப்பாட்டன் அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, காலைல எழுந்திரிச்சோடனே 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி நீராடத்தை குடிச்சிட்டு எல்லோரும் பசங்களோடலாம் கிளம்பிடுவாங்க எல்லாருமே.
இன்னைக்கு யாரும் முப்பாட்டனா தெரியாது ஆர்ஜே அவர்களே, அவ்வளோ கஷ்டம்.
ஆமாம் ஆமாம், பாட்டன் தான் தெரியும், பாட்டன் முப்பாட்டெல்லாம் தெரியாது.
அதான்
நம்மளுக்கே ஒரு தலைமுறை 2 தலைமுறை தான் தெரியுது. அதுக்கு பின்னாடிலாம் அவங்க பேரெல்லாம் நம்மளுக்கு வரலாறு யாரும் படிக்கிறதில்ல, யாரும் சொல்கிறதில்ல.
இது காரணம் நம்மளோட இது வரலாறை படிக்காததான்.
அப்படியே வழி வழியாக நம்ம அப்பாவை தெரியுது, தாத்தாவை தெரியுது, அதுக்கு முன்னாடி உள்ளவங்க யார் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
நம்ம சொல்கிற வரலாறே ஒழுங்காக பார்க்க மாட்டாங்கல்ல, அதே மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நமது முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னா, காலையில் எழுந்திரிப்பாங்க, 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு காலைல நீராடத்தை தான் குடிப்பாங்க. டீ பால்லாம் கூட எதுவும் அருந்த மாட்டாங்க. நீராடத்தை குடிச்சிட்டு காலையில வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு 10 மணி 11 மணி வரைக்கும் நல்லா வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்துட்டு 4 வெங்காயத்தை உரித்து போட்டு பச்சை மிளகா போட்டு அந்த பழைய சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து திரும்பியும் ஒரு நல்லா வேலைலாம் பார்த்துட்டு சாயங்காலம் சீக்கிரமாக வந்துட்டு அதுக்கப்புறம் சமைச்சி சாப்பிட்டு ஒரு 8 மணிக்குள்ளெல்லாம் படுத்து தூங்கிடுவாங்க. இப்போல்லாம் நம்ம அப்படி இல்லை. இப்போ நம்ம நைட்டு 10 மணி 11 மணி 12 மணி செல்லை அப்படியே தள்ளி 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 தள்ளிக்கிட்டே போகிறோம். தள்ளிக்கிட்டே போய் நைட்டு 12 மணிக்கு மேலே தான் படுக்கிறோம். காலைல 8 மணி 9 மணி வரைக்கும் எழுந்துச்சி அவசர அவசரம் கிளம்பி போயிடுறோம். வேலையும் வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டமான வேலைலாம் கிடையாது, எல்லாம் எளிமையான வேலை. அதனால் உட்காந்துக்கிட்டு பார்க்குற வேலை, சும்மா சாதாரண வேலை பார்க்குறதுனால நம்மளுக்கு ஆரோக்கியத்துக்கு வந்து கெடுக்குது. அதுக்காக தான் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல் நாங்கள் வந்து இந்த ஆசனம்லாம் தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இந்த ஆசனத்தை தொடர்ந்து பார்த்து செய்து உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து இந்த ஆசனத்தை பற்றி வலியுறுத்தி வந்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து உங்களுக்கு தினமும் ஒரு ஆசனம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் தொடர்ந்து முடிஞ்ச அளவு ஆசனம்லாம் பழகி, ஆசனம் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் செய்யணும்னா லேட் ஆகிடும், நம்மள வேலைக்கெல்லாம் கிளம்ப முடியாது, அதுமாரிலாம் நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆசனம் வந்து கொஞ்சம் அபாயகரமானது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுமாரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனநிலை அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு எல்லாராலையும் செய்ய முடிய எளிமையான யோகாலாம் நிறையா இருக்குது. முடிஞ்ச அளவு பார்த்து செய்து பழகி உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது உத்தித ஹஸ்த பாதாங்குசாசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்வோம். மனம் ஒரு நிலை அடைகிறது, தசைகள் இணைந்த செயல்படுவதை ஊக்குவிக்கிறது. நரம்புகள் சீரான நிலையில் வேலை செய்ய உதவுகிறது. இடுப்பு மற்றும் கால் தசைகள் பலப்படுத்தப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன. இந்த உத்தித பாதகஸ்தானம் செய்வதனால் இவ்வளவு நன்மைகள் இருக்கின்றன. ஆகவே அனைவரும் நாங்கள் உங்களுக்கு தினமும் கொடுக்கப்படுகின்ற எளிய ஆசனங்களை செய்து உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது ஆசிரியர் அவர் வர்ணனையில் கருத்து கண்ணாயிரம் சில கருத்துக்களை பார்த்து தெரிந்து கொள்வோம்.
இல்லாமல் ஆர்ஜே அவர்களே, நான் பெருசாக எதுவும் சொல்கிறதில்ல, சும்மா சாதாரணமாக தான் சொல்கிறேன். ஆனால் சாதாரண சொல்கிற விஷயம் பற்றிலாம் நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குது.
ஆமாம், ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம ஒவ்வொரு கருத்து சொல்கிறோம். மிகவும் பயனுள்ள கருத்து தான்.
கருத்து.
நம்ம கொடுக்கலாச்சும் ஒன்று கடைப்பிடிச்சாவே நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும்.
சரி. இப்போது நேர்மையும் நேரமின்மையும். நேர்மை தவறினால் நேரமின்மை தவறும். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஒரு சாதாரணமாக ஒரு நாம் வாழ்க்கையில் அனுபவித்த நேர்மையும் நேரமின்மை, நேரம் கடைபிடித்தல், இதை ரெண்டையும் சொல்லிவிடுவோம். இப்போது இந்த நேர்மையும் நேரத்தையும் சரியாக கடைப்பிடிச்சிங்கன்னா 100ல் 96 பேருக்கு உங்களுக்கு பிடிக்காது. அவ்வளோதாங்க. அதாங்க உலகம், அவ்வளோதான். நேர்மையும் நேரத்தையும் சரியாக கடைப்பிடிச்சிங்கன்னா 96% பேருக்கு பிடிக்காது. அதாங்க இந்த ஆடுதுறை இருக்க மொத்தம் சொல்லிக்கிட்டே இருக்குது. அதாங்க அந்த எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது. வர்றாங்களா எல்லாத்தையும் கரெக்டாக வந்த பிறகு கரெக்டாக நேரத்துக்கு வந்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நேர்மை, ஒரு இடத்துக்கு போகிறோம், 10 பேர் உட்காந்துருக்கோம், 10 பேருக்கும் ஒரு பழம் இருக்குது அப்படின்னா 10 பேரில் ஒருத்தவங்களுக்கு என்ன ஆசை தீர்ப்பட்டு இன்னொருத்தர் திண்டானா ஒருத்தவங்களுக்கு கிடைக்காது. அப்போ அந்த இடத்துல நேர்மை தவிர என்ன ஆகும், நமக்கு இன்னொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய பொருளை நம்ம அபகரிச்சிட்டுன்னு அர்த்தம். அந்த இடத்துல அந்த உண்மைத்தன்மை இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆகும், மன கஷ்டம், குழப்பம் ஏற்பட்டுரும். அப்போது அந்த நேர்மையும் நேரத்தை கடைபிடிக்கையும் மிகவும் சிரமமான விஷயமா இருக்குது இந்த காலத்தில். ஒரு சாதாரண சாப்பாட்டுக்காக சொன்னோம், அது நிறைய விஷயத்துக்கு போகும், அதனால் அதுக்குள்ளார கொண்டு போகல. அப்போது நம்ம ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு சொல்லி கேட்கணுன்னா அவனோட நேர்மையும் அவனோட நேரமும் தான் அவனை நிர்ணயிக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். சாதாரண விஷயம் இல்லைங்க ஐயா ஆர்ஜி அவர்கள். இந்த நேர்மையும் நேரம் தவறாமையும் மிகப்பெரிய விஷயம். சில வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மனிதன் மனிதனாக வாழுதானா இந்த விஷயத்தை கடைபிடிச்சானா வாழ்க்கையில் பெரும்பொருளை ஈட்ட முடியாதுங்க. பெரும்பொருளை ஈட்டவே முடியாது. ஏன்னா நீங்கள் நேர்மையாக எந்த விஷயத்தை சொல்ல முடியும்? போய் இயற்கையாக ஒரு பழத்தை வச்சு போய் ஏன் அந்த இது பழம்லாம் போட்டு வச்சுருக்கேன், என்னங்க பழம் இத்தனோடு சுருங்கி இருக்குது அப்படிம்பா. ஒரு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போங்களேன், எருவெலாம் வைக்காமல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும்? சுருங்கி இருக்கும். வாழைப்பழத்தோட இயல்புத்தன்மை சுருங்கி இருக்கும். ஆனால் அது அந்த பெரிய எருவு போட்ட பழத்தோட 1000 மடங்கு சத்துக்கள் அதிகம். ஆனால் அதை ஏற்றுக்கிற மனநிலை நமக்கு இருக்காது. அதனால் நான் இதை சொல்லியே கேட்டனாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ என்ன செய்யணும், இந்த பொய்யை சொல்கிறது எப்படி சொல்லணும்? அதை ஆங்க எருவுலாம் வச்சு இந்த பழத்தை சுருக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது அந்த பொய் சொன்னால் நம்புகிறான், உண்மையாக சொன்னேன். ஆனால் அதுக்காக பொய் சொல்லி சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அதாவது சாப்பிடாம கூட வாழ்ந்துடலாம், ஆனால் பொய் சொல்கிற வாழ்றது தான் மிகப்பெரிய கொடுமையான வாழ்க்கை. எல்லாரும் போல வாழணும்னு ஆசைப்படாதீங்க. நாம் நாம வாழ கற்றுக்குங்கள். 100 ஆண்டுகளில் 1000 ஆண்டுகள் உங்கள் பெயர் புகழ் கல்வெட்டில் தான் எழுதணும் இல்லை, மனசளவில் மனிதன்ட்ட ஒருத்தவன்ட்ட எழுதுங்க போதும். ஒரே ஒரு மனிதன்ட்ட எழுதுங்கள், அது உயர்ந்து நிற்கும். அந்த மனிதன் உங்களை உயர்வாக நினைத்தால் போதும், அதுதான் சிறந்த வாழ்க்கை. கருத்துக்கான நேரம் பகுதியில் ஒரே ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நேர்மையும் நேரம் தவறாமை பற்றி சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதை கருத்துக்குள்ளே மனசில் எடுத்துகிட்டு உங்களை ஒன்றும் இல்லை, ஒரு வாரியத்திலேயோ ஒரு இதுலேயோ கழகத்திலேயோ எதுலேயோ ஒரு ஊழியராக வேலை செய்கிறீங்க. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மாதம் உங்கள் டயத்த நேரம் சரியான 10:30 மணி அப்படிங்கிறத 10:30 மணிக்கு முன்னாடியோ இல்லை 10:30 மணிக்கு 10:31 இல்லாமல் 10:30 இல்லாமல் அந்த மாதிரி கரெக்டாக 10:30 மணிக்கு முன்னாடியோ போய் முன்னாடி சேர்ந்தால் கூட பரவாயில்ல, பின்னாடி போகிறாங்க அந்த 10:30 மணிக்குள்ளார உங்களோட அலுவலகத்தில் போய் சேர்ந்து பாருங்களேன், உங்களோட வேலையை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வேலையே செய்யலைனாலும் பாருங்களேன், அந்த மனநிலை வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் 10:30 மணிக்கு போய்ட்டு 12 மணிக்கு நைட்டு 12 மணிக்கு வேலை செஞ்சாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கரெக்டாக உங்கள் அலுவலகத்தில் இருந்தால் உங்களுக்கு மதிப்பு அதிகமாகும். அந்த மதிப்பு அதிகமாகிறதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாளியாக இருக்க வேண்டும். சரி, ரைட்டு. அந்த நேரம் தவறாம பற்றி சொல்லிட்டோம். நேர்மை, 10 பேர் நிற்கிற இடத்துல ஒரு நேர்மையாக இருக்கவனை கையை காட்டி சொல்லுவாங்க, அவன் எதுக்கும் உதவாக்கிறடா, அவன் லஞ்சம் வாங்க தெரியாதவன், ஒன்றும் வாழ தெரியாதவன், பொழைக்க தெரியாதவன், அவனோட பேரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
உழைக்க தெரியாதவன்.
அதனால் அந்தமாரி பேர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை சம்பாதிங்க, இந்த பேரை சம்பாதிங்க. புரியுதா இல்லைங்களா? பொழைக்க தெரியாதவன், வேலை செய்கிறான் ஆனால் பொழைக்க தெரியாதவன், புரியுதா இல்லைங்களா? ஒன்றுத்துக்கும் உதவாதவன், வேலையெல்லாம் செய்வான், பேப்பரெல்லாம் வருவான், அவன் ஒன்றுத்துக்கும் உதவாதவன். அதெல்லாம் அப்படிலாம் அடுத்தவங்க நகையாடுறதுனால நீங்கள் மனம் உடையாதீங்க. நீங்கள் உங்களோட போக்கில் அப்படியே போங்க, வாழ்க்கை சிறந்து விளங்கும். உங்களுடைய உற்றார் உங்கள் நண்பர்கள், உங்கள் குழந்தை குட்டிகள் அனைவரும் நல்லா இருப்பாங்க. என்னங்க நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை சொன்னால் நண்பர்லாம் கண்டிப்பாக உங்களை சுற்றி சொல்லும்போது அந்த நண்பருக்கு அவனோட ஃப்ரெண்டு அவன் ஓரளவுக்கு நல்லவனாக தான் இருப்பான், அவன் பழகிறானா கொஞ்சம் நல்லவனாக இருப்பான் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு கிடைக்கும் ஐயா. அதுதான் அங்கே சிறந்து விளங்குறோம். சரிங்களா? அந்த விஷயத்த நம்ம சிறந்து விளங்குறதுக்கு கற்றுப்போம். சரி, ரைட்டு. இப்போது ஆர்ஜே அவர்கள் கடைசியாக இறுதி கருத்து இதை பற்றி சொல்லிவிட்டு நேர்மையும் நேரம் தாழ்மையும் ஒரு சின்ன சின்ன சுருக்கமாக சொல்லிவிட்டு அப்புறம் இறுதி கட்ட இதுக்கு போயிடலாம். நன்றி.
தவறாமை, நேரம் தவறாமல் காலையில் வந்து நம்ம காலையிலே எழுந்திரிச்சி நம்ம கடமையெல்லாம் சரியாக செஞ்சுட்டு சரியான நேரத்தில் ஒரு அலுவலகத்தில் பணிபுரிஞ்சாலும் சரி, ஒரு மாணவராக இருந்தாலும் சரி, அந்த நேரத்துக்கு நம்ம சரியாக போயிட்டோம்னா நம்ம கடமையெல்லாம் வந்து நம்ம அந்த சரியான நேரத்தில் நம்ம செஞ்சு முடிக்க முடியும். நம்ம மாணவராக இருந்தாலும் நம்ம சரியாக படிக்க முடியும், கல்வியில் சிறந்த முடியும். அந்த ஒரு அலுவலகத்தில் பணிபுரியணும்னா நம்ம அதிகாரிக்கு நம்ம மேலதிகாரி வந்து நம்ம மேலே நல்ல ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் நம்ம சரியான நேரத்துக்கு போகிறோம், சரியான நேரத்துக்கு போனாவே நம்ம வேலையை வந்து சரியாக முடிக்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவு அந்த நேரம் தவறாமல் கரெக்டாக கடைப்பிடிங்க. அது இல்லாமல் நேர்மை, நம்ம எந்த அலுவலகத்துலேயே பணிபுரியணும் இல்லையா, இப்போ வந்து நேர்மையான அதிகாரிலாம் பார்க்குறது வந்து மிகவும் அரிதாக இருக்குது. ஆனால் நேர்மையான அதிகாரிலாம் இருக்காங்க, ஒரு சில பேர் தான் மட்டும்தான் இருக்காங்க, வந்து அதிகமான எண்ணிக்கையில் வந்து இல்லை. அது வந்து கொஞ்சம் அதெல்லாம் வந்து பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நேர்மையான அதிகாரிலாம் பார்க்க முடியறதில்ல. இப்போ எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு சில பேர் இன்னும் நேர்மையான அதிகாரிலாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அலுவலக வட்டாரத்தில் பார்த்தோம்னா கெட்ட பேர் தான். இவன் நேர்மை பிழைக்க தெரியாதவன், இவனும் வாழ மாட்டான், வாழ மாட்டான், பக்கத்தில் உள்ளவனையும் வாழ விட மாட்டான் அப்படிங்கிற பேர்லாம் என் நண்பர்லாம் நிறைய பேர் அது மாதிரிலாம் இருக்காங்க. என்னுடைய நண்பர் வந்து 2 பேர் இருக்காங்க. அவங்களோட நான் சேர்ந்துருக்கறனால என்னாலேயும் அவங்களோட அந்த பாவனையிலலாம் எனக்கு வந்ததுனால அவங்களால இப்போ என்னாலேயும் நேர்மையாக இருக்க முடியுது. முடிஞ்சளவு நேர்மையாக இருக்கேன். நேர்மையாக இருந்தோம்னா நம்மளுக்கு மெடிக்கல் செலவும் குறையும். ஆனால் வந்து நல்லா அந்த லஞ்சம்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நல்லா வசதி வாய்ப்பாக நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம வந்து நம்மளோட பார்வையில் அப்படி தெரியும். ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து நிறைய கஷ்டம்லாம் இருக்கும். ஆனால் நேர்மையாக உள்ளவங்களுக்கு வந்து கஷ்டப்படுற மாதிரி தெரியும். ஆனால் மனதளவில் அவங்க வந்து நல்லா சந்தோஷமாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இந்த மருத்துவ செலவெல்லாம் இல்லாமலும் தான் இருப்பாங்க. ஏன்னா கடவுள் அந்த அளவுக்கு தான் அவங்கள வச்சுருப்பாங்க. ஆனால் வெளியில் உள்ளவங்க பார்வையில் வந்து அவங்க கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே அவங்களுக்குள்ளே பார்த்தோம்னா நல்லா சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் மருத்துவ செலவு எதுவுமே இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவு நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருங்க, பக்கபலமாக இருங்க. அதனால் தொடர்ந்து நேர்மையாக இருக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய விஷயம். அது வந்து எல்லாராலையும் முடியாது, அது ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அதனால் முடிஞ்சளவு நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். இந்த நாங்கள் எங்கள் சேனலை பார்க்குற மூலியமாக கூட நீங்கள் வந்து நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மகதிஷியின் தினம் ஒரு சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மீண்டும் இன்னும் ஒரு ஆசனத்துடன் உங்களை பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.